வடமாகாணத்திலே ஒரு அழகிய பிரதேசத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். முக்கியமாக இலங்கையிலே அழகிய tamil பேசக்கூடிய மக்கள் வாழும் ஒரு இடம். இலங்கையிலிருந்து இலங்கைக்கு மட்டுமல்லாது நாடு முழுவதும் சிற்பங்களை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு முக்கியமான ஒரு இடம். என்னுடைய பின்புறத்தில் நீங்கள் காணலாம் அழகிய கைவண்ணங்கள் கொண்ட சிற்பங்கள் இங்கு செய்யப்படுகின்றது. இவற்றை இவர்கள் நாடு முழுவதும் அல்லாது உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்கின்றார்கள். எனவே இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம் இந்த கோகிலா சிற்பாலயத்தின் உரிமையாளர் அவர்களை. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த சிற்பக்கலையை நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்ன?
இந்த சிற்பக்கலை வந்து நான் படிக்கும்போதே எங்களுடைய அப்பா அம்மா இந்த சிற்பக்கலை என்னுடைய பரம்பரை தொழிலை செய்ய வேணும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன சிறிய வேலைகள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு வவுனியாவில் ஆரம்பித்தேன். நான். நான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சுவிட்சர்லாந்து சூரிச் சிவன் கோயிலுக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுவிட்சர்லாந்திலே பேர்ன் கிராமத்திலே லங்குனா பிள்ளையார் என்னும் ஆலயத்திற்கு இரண்டு தேர் செய்து அனுப்பி சுவிட்சர்லாந்து சென்று நான் வெள்ளோட்டம் விட்டு அப்படியே நாலு நாட்டுகளுக்கு பிரான்ஸு, ஜெர்மன், ஹொலண்ட் போன்ற நாடுகளுக்கு போய் வந்திருக்கிறேன். திருப்ப இரண்டாம் தடவையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெள்ளோட்டம் ஓடுவதற்காக ஐரோப்பிய நாடு சென்றிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு தேரை சரியான முறையிலே முழுமையாக அமைப்பதற்கு எவ்வளவு காலங்கள் எடுக்கின்றது?
அது தேர்களின் உயரங்கள் வேலைப்பாடுகளை பொறுத்து இருக்குது. இப்போ பெரிய அளவான தேர் என்று சொன்னால் இரண்டு வருடம் வேண்டும். ஒரு அளவான ஒரு பதினெட்டு இருபது அடி உயரமான தேர் என்று சொன்னால் ஒரு வருடத்தில் பூர்த்தியாக்கலாம். அதனுடைய வேலைப்பாடுகளுக்கு தகுந்தாற்போல் காலம் செல்லும்.
இப்படியான வியாபாரங்களை ஆரம்பிக்க இருக்கின்ற எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு L O L C finance மூலமாக வியாபார கடன்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே புதிதாக ஆரம்பிக்க இருக்கின்ற உங்களை போன்ற வியாபாரிகளுக்கு அல்லது நிறுவன ஆரம்பிக்க இருக்கின்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் வழங்க இருக்கின்ற கருத்து என்ன?
LOLC மூலமாக நான் பல கடனுதவி திட்டங்களை பெற்றுக்கொண்டு எமது சிற்பாலய வளர்ச்சிக்கு பெருமளவு உதவி இருக்கிறார்கள்.
கோகிலா சிற்பாலயத்தின் உரிமையாளரோடு இதுவரை நேரமும் நாங்கள் அவருடைய வியாபார பாதை முன்னேற்றங்களை பற்றி பேசியிருந்தோம். எனவே உங்களுடைய வியாபாரமானது மென்மேலும் சிறப்பாக இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். L O L C சார்பாக நன்றி ஐயா.